வணக்கம். G news twenty four into seven செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் உதயகுமார். பொன்னேரி கல்வி மாவட்டத்தை சேர்ந்த தலைமை ஆசிரியர்களுக்கு திறனறி தேர்வு பயிற்சி நடைபெற்றது. திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி கல்வி மாவட்டத்தில் உள்ள ஏழு ஒன்றியங்களைச் சேர்ந்த நூற்றி முப்பத்தி இரண்டு நடுநிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர்கள் மற்றும் பட்டதாரி ஆசிரியர்கள் ஆண்டுதோறும் நடைபெறும் எட்டாம் வகுப்பு மாணவர்களுக்கான என்எம்எம்எஸ் திறனறி தேர்வு மூலம் கல்வி உதவித்தொகையாக ரூபாய் நாற்பத்தி எட்டாயிரம் பெறும் வகையில் பயிற்சி அளித்து வருகின்றனர். இந்நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் கல்வியாண்டில் அதிக எண்ணிக்கையில் மாணவர்கள் தேர்ச்சி பெறும் நோக்கில் ஆசிரியர்களுக்கான ஒருநாள் பயிற்சி மாவட்ட தொடக்க கல்வி அலுவலர் அரவிந்த் தலைமையில் மொண்டியம்மன் நகர் சில்ட்ரன்ஸ் பாரடைஸ் பள்ளி வளாகத்தில் இன்று நடைபெற்றது. இப்பயிற்சியில் கருத்தாளர்களாக பாலகுரு, முத்துச்செல்வி, உமா, தனஞ்சயன் ஆகியோர் கலந்து கொண்டு பயிற்சி அளித்தனர். பொன்னேரி கல்வி மாவட்ட அனைத்து ஒன்றிய வட்டார கல்வி அலுவலர்கள் இதில் பங்கேற்றனர். விடுமுறை நாளாக இருப்பினும் சுய விருப்பத்தோடு முன்னூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஆசிரியர்கள் ஒருநாள் பயிற்சி வகுப்பில் திரளாக கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியை பள்ளியின் தாளாளர் ராஜன் வாழ்த்தி பேசி தொடக்கி வைத்தார்.
இமீடியட்டா பண்ணுங்க. உங்க பள்ளியில எஸ்எம்சி இன்வால்வ் பண்ணுங்க. ஒன்னும் இது இஷ்யூவே வராது, ஓகேவா? நீங்க யார்கிட்ட வேணாலும் ஃபண்டு கேளுங்க. ஆனா அது ப்ராப்பரா மெயின்டைன் பண்ணி ஒன்லி என்எம்எம்எஸ்க்கு தான் அப்படின்றத முடிவு பண்ணி அதுக்கு கரெக்டா ஒரு ஆள்கிட்ட ஒப்படைச்சு உங்க பள்ளியிலேயே அதை யார் ப்ராப்பரா மெயின்டைன் பண்ணுவாங்களோ அவங்ககிட்ட ஒப்படைச்சு கணக்கு வழக்கு டிரான்ஸ்ஃபர் வச்சு எஸ்எம்சியில ஒப்படைச்சு இதை பண்ணுங்க. கட்டாயமாக நமக்கு ஏழு கல்வி மாவட்டங்கள், சாரி ஏழு ஒன்றியங்கள்லையும் நம்மளால என்ன பண்ண முடியும், இந்த தடவை என்எம்எம்எஸ்ல ஒரு ரெக்கார்டை கொடுக்க முடியும். நீங்க அந்த தான் வந்திருக்கீங்க. வந்திருக்கிறதே பெரிய சக்சஸ் தானே இல்லையா? விடுமுறை நாள்ல வந்திருக்கிறது எந்த விதமாவது ஒரு ரிட்டையர்ட் ஆகிற ஒரு டியூவை சொல்லும்போது இந்த ஆள் ரிட்டையர்ட் தானே ஆக போறான் இவன் சொல்லி எதுக்கு நான் வரணும்னு வீட்டுல இல்லாம இல்ல இந்த ஆளுடைய நோக்கம் கரெக்டா இருக்கு அப்படின்றத அக்செப்ட் பண்ணி வந்திருக்கிறதா தான் நான் பார்க்கிறேன். உண்மையிலேயே நீங்க எல்லாம் ஒரு சமூக அக்கறையோடு வந்திருக்கிறீர்கள். மீண்டும் உங்களுக்கு நன்றி ஐயா, நன்றி.
இவர் சொன்னாரு, ஆறாம் வகுப்புல எழுத படிக்க தெரியல அப்படின்ட்டு. இந்த வருஷம் வந்து இந்த மிடில் ஸ்கூல்ல படிச்சு கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சு எல்லாம் எங்க ஸ்கூலுக்கு வந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு இருபது பேருக்கு மேல நைன்த்ல சேர்ந்துருக்கான். அவன் தான் படிக்கிறான். ஏன் சொல்றேன் அப்படின்னா, தனியார் பள்ளியிலேருந்து வந்தோன்னா அதையும் செய்யல, அது வேற பிரச்சனை. ஆனா நீங்க வந்து அங்கேருந்து வரவங்க நிறைய பேர் சேர்த்துருக்கேன். இந்த நியர்பைல இருக்க எட்டாவது வரைக்கும் ஒரு மிடில் ஸ்கூல்ல இருக்கவங்க வந்து கேட்டபோது அவங்க நிறைய பேர் ஒரு இருபது பேருக்கு மேல இருக்கும்னு நினைக்கிறேன் நைன்த் மட்டும். அந்த அளவுக்கு நீங்க வந்து வெற்றி பெற்றிருக்கிறீர்கள். வெற்றி பெற்றிருக்கிறவங்களை வாழ்த்தி இங்கிருந்து நான் விடைபெறுகிறேன். ஏன்னா இது உங்க கூட்டம், நீங்க பேசுங்க.
அவர்கள் சாட் சப்ஜெக்ட் பத்தி உங்களுக்கு சொல்லுவாங்க. இதுல என்னுடைய ஒரு ஒரே ஒரு கருத்து மட்டும், மேத்தமெட்டிக்ஸ் பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா அவனுக்கு பிளேஸ் வேல்யூல நிறைய டவுட் இருக்கு. ஒரு நாலஞ்சு டிஜிட்டை கொடுத்து இதை கூட்டி போடுறா அப்படின்னா என்ன பண்றான், அந்த பிளேஸ் கிடையாது. அவன் பிரைமரி லெவல்லயோ சிக்ஸ்த்லயோ படிச்சிருப்பான். பட் அவனுக்கு நம்ம திடீர்னு ஒரு அசஸ் கொடுக்கும் பொழுது அவனுக்கு என்ன பண்ண முடியல, அதை வந்து அவனுக்கு அனலைஸ் பண்ண முடியல. அதனால அந்த மாதிரி குழந்தைகளுக்கு நம்ம ஒரு பேசிக் ஸ்கில்ல டெவலப் பண்ணிட்டு அந்த மேத் சார்ந்த கணக்குகளை கொடுத்தா நிச்சயமா அவன் டெவலப் ஆவாங்க. அதுக்கு ஒவ்வொரு ஸ்கூல் லெவல்லையும் நம்ம என்ன செய்யணும், ஸ்லோ ப்ளூமர்ஸ்க்கு நீங்க ஒரு மெட்டீரியல் தயார் பண்ணிருங்க. Mathematics teachers.